இந்த உலகத்துல பணம் இல்லாதவன் ஏழைன்னு சொல்லப்படுறான். ஆனா நேர்மை இல்லாதவன் தான் உண்மையிலேயே ஏழைன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய ராஜாவின் கதை இல்ல, ஒரு அரசியல்வாதியின் கதை இல்ல. இது மண்ணோட வாழ்ந்த ஒரு சாதாரண ஏழை விவசாயியின் கதை. ஒரு மனிதனின் ஒரே ஒரு நேர்மை முடிவு ஒரு கிராமத்தின் முழு எதிர்காலத்தையே எப்படி காப்பாத்துச்சுன்னு இந்த கதை சொல்லும். இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி மனசுக்குள்ள வரும். நான் அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன செய்திருப்பேன்? தமிழ்நாட்டின் ஒரு சின்ன கிராமம் செம்பள்ளி. இந்த கிராமத்துல பணம் அதிகம் இல்ல, ஆனா உழைப்பு நிறைய இருக்கு. இந்த ஊர்ல முத்தையா என்ற ஒரு விவசாயி இருந்தான். அவன் பணம் சேர்க்கல, ஆனா மண் சேர்த்தான். சூரியன் எழுந்ததுக்கு முன்னே எழுந்திருப்பான். மண் பிடிச்ச கையோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். முத்தையா ஏழைதான், ஆனா அவன் முகத்துல ஒரு நேர்மை இருந்தது. உழைச்சு சாப்பிடுறது தவறு இல்ல, அதுதான் அவன் வாழ்க்கை தத்துவம். முத்தையாவுக்கு ஒரு சின்ன குடும்பம் இருந்தது. ஒரு மண் வீடு, ஒரு மனைவி, சில கனவுகள். வீடு சின்னது, ஆனா மனசு பெரியது. பசி இருந்தது, ஆனா பேராசை இல்ல. அந்த வீட்டில பணம் குறைவு, ஆனா நிம்மதி நிறைய. முத்தையாவுக்கு தெரியும், அவன் பணக்காரன் ஆக மாட்டான், ஆனா நல்ல மனிதனா வாழலாம். ஒரு நாள் முத்தையா வயலில் உழைத்துக்கிட்டு இருந்தான். அப்போது மண்ணுக்குள்ள ஒரு பழைய பித்தளை பெட்டி. அந்த பெட்டியை திறந்ததும் அவன் கண்கள் நம்ப மறுத்தது. அதுக்குள்ள நிறைய பணம். அந்த பணம் அவன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பணம். அந்த ஒரு நிமிஷம் முத்தையாவின் மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். இந்த பணத்தை எடுத்தா வாழ்க்கை மாறும், ஆனா மனசு அமைதியா இருக்குமா? அந்த இரவு முத்தையா தூங்கல. பணம் அவன் கண்ணுக்கு முன்னாடி, மனசாட்சி அவன் உள்ளத்துக்குள்ள. குழந்தைகள் நினைவு வந்தது, கஷ்டம் நினைவு வந்தது. ஆனா அப்பா சொன்ன வார்த்தை மனசுக்குள்ள ஒலிச்சது. நேர்மை விட்டா வாழ்க்கை விட்டு போயிடும். அந்த வார்த்தை அவனை எழுப்பிச்சு. மறுநாள் முத்தையா அந்த பணத்தை பஞ்சாயத்து மரத்தடிக்கு கொண்டு போனான். உண்மை அங்கே பேச ஆரம்பிச்சது. அந்த பணம் ஒரு பணக்காரனுடையது, ஊருக்காக பயன்படுத்த வேண்டிய பணம். ஒரு ஏழையின் நேர்மை ஒரு பணக்காரனின் பொய்யை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. முத்தையாவுக்கு பணம் கிடைக்கல, ஆனா மரியாதை கிடைச்சது. அந்த கிராமத்துக்கு ஒரு எதிர்காலம் கிடைச்சது. இந்த கதையின் நீதி பாடம் ரொம்ப எளிது. பணம் வாழ்க்கையை மாத்தலாம், ஆனா நேர்மை தான் வாழ்க்கையை காப்பாற்றும்.